இது கொளத்தூர் பூம்புகார் நகர் செல்லும் சாலை. உங்களுக்கு ஒரு குட்டி கதையை சொல்ல போகிறேன். பொதுவாக எல்லாமே கதையாக தானே இருக்குது. ராமாயணத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டாலும், அந்த 18 புராணங்களை எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் கதைகள் தான். அதுபோல் ஒரு குட்டி கதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த எதை பற்றி அப்படின்னா யானையை பற்றி தான். யானைன்னா நமக்கு உடனே தெரியும், விநாயகர்னு தெரியும். உடம்பு ஃபுல்லாக மனித உடம்பு இருக்கும், தலை மட்டும் யானையோட தலை இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் விநாயகர் என்பாங்க. இன்னும் பல பேர் இருக்குது அவருக்கு. யானை முகனேம்பாங்க. பாட்டெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. நல்லா இசைத்தட்டு போச்சுன்னா நல்லா காசு கிடைக்கும். அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இல்லாத மாலையெல்லாம் போடுவாங்க, என்னென்னமோ விதமாக பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த யானையை கட்டி போரடித்தார்கள் என்று பட்டினப்பாலையில் ஒரு பாடல் இருக்கிறது. அது சரியாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டும். யானையை கட்டி போரடித்தார்கள் அப்படின்னா யானையை பொதுவாக காட்டில் தான் இருக்கும். அதை அங்கேருந்து கொண்டு வந்து அதுக்கு பழகி அதை வச்சு பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய யானையை கட்டுனா 4ஓ 6ஓ வச்சு யானையை வச்சு அது வைக்கோலை போட்டு போரடிக்கிறது. அது கிராமத்தில் நடக்கும். அதை போல் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது பொதுவாக யானை காட்டில் தான் இருக்கும். நான் இலங்கை போனப்போ அந்த இடம் ஒரு அறிவிப்பு பலகை இருந்தது. இது யானை நடமாடும் இடம், ஆதலினால் கவனமாக செல்லவும் அப்படின்னு போட்டிருந்தது. நாங்கள் போகிறோம். எத்தனை பேர் போகிறோம்? 3 பேர் போகிறோம். என்னோட விபிஜேயில் இருந்த முருகன், அடுத்தபடியாக ஒன்று விட்ட அண்ணன் ராமமூர்த்தி, நாங்கள் 3 பேரும் போயிட்டுருக்கோம். அந்த இடம் போகும்போது யானை வருது. உடனே அவர் டிரைவர் வண்டியை நிறுத்திட்டு ஸ்லோவாக போயிட்டு வாழைப்பழம் இது தெரிஞ்சே கொண்டு வந்தார். அதை தூக்கி அவர்கிட்ட போட்டு இவர் பாட்டிலே போயிட்டார். இன்னொரு சம்பவம், பார்த்தசாரதி கோயிலில் யானை இருக்குது.
அதுக்கு போயிட்டு பாரதியார் தேங்காயும் வாழைப்பழத்தையும் கொடுத்துருக்காரு. அது அப்படியே தும்பிக்கையால் தட்டி விட்டுது. கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தோடனே அடிபட்டு போச்சு. மருத்துவமனையிலிருந்து சரியாயிட்டார். இது ஒரு சம்பவம். அதனால் இன்றைக்கும் பல கோயிலில் யானையை வளர்க்குறாங்க. அது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். பல பேரை கேரளாவிலே அடித்து துன்புறுத்திருக்கு, சாக அடிச்சிருக்கு, விரட்டி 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 அடிச்சிருக்கு, தூக்கி அடிச்சிருக்கு. அதனால் யானையை வந்து நீங்கள் ஒரு சாதுவான மிருகம், அதுக்கிட்ட போய் அதையும் இதையும் கொடுத்தெல்லாம் பழக்கம் பண்ணாதீங்க. கோயிலே போட்டிருப்பாங்க, இதெல்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க, எந்த மிருகத்துக்கும் அதுக்கான உணவை நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் ஜூவில் போட்டிருப்பான். அதனால தான் நான் சொல்கிறேன், யானை வந்து ஒரு சாதுவான மிருகன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், மன்னார்குடி கோயிலில். அங்கே யானையை கட்டி வச்சுருந்தாங்க. பாகன் பக்கத்துலேயே உட்காந்துருந்தான், 2 பேரும் உட்காந்துருந்தாங்க. அவன் கையில் வந்து அந்த அங்குசம் வச்சுருந்தான். அது பயப்படும். பட்டையை போட்டு விட்டுருந்தான், நாமம் போட்டு விட்டுருந்தான். அதுலேருந்து தெரியுத பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு. அந்த யானையையும் அந்த மக்கள் விட்டு வைக்கல. பட்டை போடுவாங்க, நாமம் போடுவாங்க, இன்னும் சில பேர் வேலை கூட போடுவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய அறியாமை தான். அதுக்கு ஆபத்து வரும்போது யாரும் எந்த யானையும் வந்து உதவி பண்ணாது. அது சும்மா அதை வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க யானையை வச்சுக்கிட்டு. இதை வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும். யானையை நினச்சிக்கிட்டு அதை கொடுக்கறது, குழந்தைங்களை கொடுக்கறது, பிச்சை வாங்க வைக்கிறது. பல இடத்துல அதுதான் பிச்சை வாங்குறது தான். அது காசை கொடுத்தா வாங்கிக்குவோம், எட்டி ஓச்சா தான் தெரியும். அதனால் யானையோட பழகாதீர்கள், விலகியே இருங்கள், குழந்தைகளை அழைத்து போகாதீர்கள். முக்கியமான செய்தி அதுதான். யானை தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு துஷ்டமான மிருகம்தான் அது. நாய் கூட சமயத்தில் இப்போ குதறிட்டுது. பல பேர் வந்து நாய் கடிப்பட்டு இருக்காங்க. இப்போ அரசை என்ன பண்ணிட்டு எல்லாருக்கும் அந்த தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வர வழியில் இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 3 நாய்கள் வந்து ஒருத்தரை விரட்டிட்டு போச்சு. அவர் டூ வீலரில் போனார், அப்படியே நின்று போச்சு. இது போலத்தான் நடக்கும். மிருகங்களே பெட் டாக்ஸ்ன்னு சொல்கிறோம். அது சாப்பிட்டு ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் பெட்டு தான். அதுக்கப்புறம் அது பட்டாதான் தெரியும், பெட்டு வந்து பட்டாதான் தெரியும். அதனால் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவே நான் பண்ணுறேன். வர வழியில் ஒரு நாய் இருக்குது, மோந்து பிறக்கும். அதுக்கு மோப்ப சக்தி அதிகம். எல்லா மிருகத்தை விட நாய்க்கு மோப்ப சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் அதை இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வச்சு பல திருட்டுக்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கிடைச்சதுன்னா போதும், அந்த ஸ்மெல்லை வச்சுக்கிட்டு திருடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு வந்து மோப்ப சக்தி அதிகம். மற்ற எல்லா சக்தியை விட மோப்ப சக்தி நாய்க்கு தான் அதிகம். அதனால தான் என்னவோ பைரவன் என்று சொல்லி பல கோயிலில் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. பல இடத்துல நான் பார்த்துருக்கேன் பைரவர் சன்னதின்னு சொல்லிட்டு. அதுபோல் அஞ்சாங்கட்டளையில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில்லையும் வச்சுருப்பாங்க. ஒரு சிலை இருக்கும், அந்த சிலை கூட இதுவும் இருக்கும், நாயும் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து நான் பார்த்த விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் யானை தான். யானைகிட்டையும் நாய்கிட்டையும் ஜாக்கிரதையாக இருங்க. அது வந்து என்னதான் பழகுனாலும் அதனுடைய மிருக குணம் இருக்கத்தான் செய்யும். அதிலேருந்து கவனமாக வந்து இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவையே பண்ணுறேன். இதை என்னுடைய யூடியூப் சேனலுக்காக செய்கிறேன். சிதம்பரம் கொள்ளிடம். எனக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்களுக்கு எப்போதும் நான் நன்றி கடன் பட்டவன். ஆதரவு தருகிறார்கள், லைக் பண்ணுறாங்க, சிலர் கமெண்ட் கொடுக்குறாங்க, என்னுடைய யூடியூப் பலர் ஷேர் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு ஒரு ஆனந்தமான நிகழ்ச்சி என்று சொல்லி நான் இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் கொளத்தூர் தான். நான் போகிற சாலையும் இந்த மூகாம்பிகா தேட்டருக்கு போயிடும். மூகாம்பிகா இல்லை, வேற ஒரு தேட்டர் இருக்க, அந்த இடத்துக்கு போயிடுவேன். ஸோ அதனால் என்னுடைய இந்த பதிவை நான் இத்தோட நிறைவு செய்கிறேன். எனவே இதை காணும் நண்பர்களுக்கு இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.
நாய்க்குட்டி பார்க்கணும் போல இருக்கு. எங்க இருக்கு நாய்க்குட்டி? எங்க இருக்க?